ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாய் கடிக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்க. அதாவது மனிதராக பிறந்த எல்லாருக்குமே தூங்கும்போது தினமும் ஒவ்வொரு கனவுகள் வரும். அந்த கனவுல நமக்கு பிடித்தவர்கள் வருவாங்க, நண்பன் நண்பர்கள் வருவாங்க, பறவைகள் வரும், விலங்குகள் வரும், நிறைய கனவுகள் வரும் இல்லைங்களா? அத்தகைய கனவுகளில் ஒரு சில பேர் நாய் கடிக்கிற மாதிரி ஒரு கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தபோது அந்த நாயை மறுபடியும் பார்த்தோன்றப்ப கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த கனவு என்ன பலன், இந்த கனவு வந்து நல்லதா கெட்டதான்றது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறாங்க. நாய் வந்து கால பைரவரின் வாகனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வீட்லேயும் செல்ல பிராணியாகவும் இருக்குது. நம்ம வீட்டை பாதுகாக்கும் ஒரு செல்ல பிராணியாக இந்த நாய் இருக்குது. மனிதர்களும் ரொம்ப அன்பாக பழகுது. இந்த நாய் வந்து நம்மளை கடிக்குது அப்படின்றப்போ கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு உணர்த்தும் இல்லைங்களா? இந்த ஐந்து அறிவு கொண்ட இந்த பிராணியை எப்போதும் மறக்காமல் தன்னை வளர்த்தவங்களுக்கு உண்மையாக இருக்குங்க. அத்தகைய நாய் உங்களை கடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு வரப்போகும் ஆபத்துக்களை முன்கூட்டி உணர்த்துது அப்படின்றது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் தாக்கத்தால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்துகளை உங்களுக்கு உணர்த்துது. சனி பகவானால தொழில் அளவுலையோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்றது முன்கூட்டியே தெரியப்படுத்துது. இந்த மாதிரி கனவுகள் வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கனவுல வேற யாரையாச்சும் உங்கள் மகளையோ குழந்தையையோ மனைவியையோ அப்பாவையோ அம்மா நாய் கடிக்கிற மாதிரி உங்கள் கனவுல வந்தால் கூட அவங்களுக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணுன்றதுக்கான ஒரு அறிகுறி. நாய் கடிப்பது போல கனவு உங்களை நெருங்கி பழகும் நண்பர்களாலும் உங்களுக்கு எதிர்பாராத கஷ்டங்கள் வரப்போகுது. நீங்கள் அவங்க ரொம்ப நம்பியிருப்பீங்க, அவங்க எனக்கு எல்லாமே நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னா அவங்களால கூட உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரலாம் அப்படின்றத எதிர்பார்க்காத ஒரு கஷ்டம் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ நீங்கள் வியாபாரம்லாம் செய்கிறீங்க அப்படின்றப்போ அதில் நஷ்டம் ஏற்படாதவாறு கவனமாக இருந்து செயல்படணும். யாரையும் பகச்சிக்க கூடாது, யார்கிட்டையும் வாய் விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் நாய் கனவுல கடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா. இத்தகைய கனவுகள் வரும்போது உங்கள் குடும்பத்தினர் மீதும் எந்த விதமான ஆபத்துகள் வராமலும் கவனம் பார்த்துக்கோங்க. சனியின் பாதிப்பால் நாய் கடிப்பது போல கனவு வந்தால் அஞ்சு முறை விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபடுவதன் மூலம் நமக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து விடுபட முடியும் சாஸ்திரம் சொல்லுது. முக்கியமாக மாலை நேரங்களில் பைரவருக்கு அரளிப்பூ மாலை அணிஞ்சு வழிபட்டீங்கன்றப்போ நன்மை கொடுக்குங்க. இப்போ இது மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ ஒரு கோவிலில் போயிட்டு அங்கே இருக்கிற பைரவர் சிலையில விழுந்து விழுந்து வணங்கிக்கோங்க. அதே மாதிரி சனி பகவானை மனசார நினச்சிக்கோங்க. எந்த ஒரு கெட்டதையும் அணுகக்கூடாது. நாய் கடிச்சு உங்களுக்கு ரத்தம் வராமல் ஒரு கனவு வந்துச்சுன்னா கனவுல ரத்தம் வர்றதே ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாய் வந்து கடிச்சு உங்களுக்கு ரத்தம்லாம் கூட எதுவும் வரலன்றப்போ அது ஒரு எச்சரிக்கையான ஒரு அறிகுறி, சரிங்களா? என் இப்போது நம்ம நாய் அப்படின்றது வந்து எந்த அளவு நம்ம அன்பை காட்டுறோமோ அந்த அளவு பல மடங்கு நன்றியை காட்டும். நம்மளுக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையை இப்போ கடவுள் வந்து நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நேரடியாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே மாட்டார். இந்த மாதிரி மறைமுகமாக கடவுள் வந்து மனிதர்கள் மூலமாக, பறவைகள் மூலமாக, உயிரினங்கள் மூலமாக, வயதானவர்கள் மூலமாக, குழந்தைகள் மூலமாக ஏதாவது வரையில கனவுகள் மூலமாக தெரியப்படுத்துவார். அதை வந்து நம்ம கடவுள் சொன்னதை எடுத்துக்கிட்டு பயப்படாமல் எப்படிலாம் இருக்கணுன்றதை நாவை அடக்கி நம்ம கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கணுன்றதை தெரியப்படுத்துறது அந்த கன கனவு வருதுங்க. நீங்கள் முதல் முறை என் சேனல் பார்க்குறீங்கன்றப்ப மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.